வணக்கம், ஜோதிடர் உமாராணி, சேலம். மகர ராசி நேயர்களுக்கு டிசம்பர் மாத ராசி பலனை பார்க்கலாங்க. இப்போ நீங்க முதல் முறையா என்னுடைய சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் மாதா மாதம் வந்து ராசி பலன் போடுவேன், நீங்க பார்க்கலாம். அதே போல நீங்க ஜோதிடத்தின் மீது ஆர்வம் அல்லது ஜோதிடம் கத்துட்டு இருக்கீங்க அல்லது ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் என்னுடைய சேனல்ல வந்து ஜோதிடம் சம்பந்தப்பட்ட விதி விதி விலக்குகள்லாம் என்னென்ன அப்படிங்கறத வீடியோ வந்து நிறைய பேருக்கு நீங்க போய் பார்க்கலாம். அதுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ டிசம்பர் மாதம் வந்து மகர ராசி நேயர்களுக்கு கோச்சார நிலை எப்படி இருக்கு, அந்த கோச்சார நிலை தரக்கூடிய பலன்கள் என்ன பற்றி பார்க்கலாம், சரிங்களா? இப்போ மகர ராசி நேயர்களுக்கு வந்து ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ராகு பகவானும், ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் குரு வக்ரம் பெற்றும், ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் நீச்சம் நீச்சம் பங்கமாயிருக்கார், சரிங்களா? செவ்வாய் பகவான். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வந்து கேது பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் சூரிய பகவானும் புதனும் இருக்கார். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சுக்கிர பகவான் ஒரு நாள் மட்டும் பரிவர்த்தனை யோகத்திலும் மறுநாள் வந்து உங்கள் ராசிக்கு வருவ வராரு சுக்கிர பகவான். இது வந்து டிசம்பர் மாத கிரக நிலைகள் ஆகுங்க. இப்போ மகர ராசி நேயர்களுக்கு இந்த கோச்சார நிலை என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, உங்களுடைய ராசிநாதனான சனி பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்காருங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பாத சனி வேற நடந்துட்டு இருக்கு. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஏன்னா உங்கள் ராசிநாதன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் மூல திருகோணம் வீட்டுல ஆண் ராசியான சனி பகவான் ஆண் ராசியில் இருப்பது அப்படிங்கிறது அந்த சனி பகவானுக்கு மூல திருகோண வீடு, ஆட்சி வீடு அப்படிங்கிறதுனால இப்ப பாத சனி போயிட்டு இருந்தாலும் சரிங்க, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இருந்தாலும் இப்ப வக்கரம் அடைந்திருந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இப்ப இப்பதான் வக்கர நிவர்த்தியம் அடைந்திருக்கார், சரிங்களா? அது அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள், உடல் உபாதைகள், வைத்திய செலவு ஏதாவது இருந்திருக்கும். ஆனா இப்ப வக்கர நிவர்த்தியாகி சனி பகவான் நேத்திரஸ்தானத்தில் இருப்பதால, இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல இருப்பதால எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதுக்கு மேல நல்லாவே இருக்கும் இந்த டிசம்பர் மாதம், சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்றும் உங்கள் ராசியை குரு பார்ப்பது அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறதுனால ஜாதகருக்கு உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். அதனால எந்த ஒரு பாதிப்பும் பிரச்சனையும் இருக்காது. ஊருக்குள் மதிப்பு மரியாதையா இருக்கும், கௌரவமா இருப்பீங்க. அதே போல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே பலிதமடையும், சரிங்களா? உங்கள் வாக்கு வலிமையும் நல்லாவே இருக்கும். ஏன்னா இரண்டாம் இடத்தில் இரண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருப்பதால, சரிங்களா? இப்ப ஏழரை சனி நடக்குது, பாதசனி நடக்குது, அதனால பாதிப்பு கொடுக்குமானா ஒன்றும் பிரச்சனையே இருக்காது. உங்களுக்கு வந்து ஜன்ம சனி முடிஞ்சிருக்கு. அதாவது உங்கள் ராசியில ராசியை கடந்து உங்கள் நட்சத்திர பாதத்துல சனி கடந்துட்டாலே ஏழரை சனி பாதிப்பு இருக்காதுங்க, சரிங்களா? இதனால மகர ராசி அதிபதி ராசிக்கு அதாவது இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருப்பதால் ஒரு பாதிப்பும் இருக்காது இதுக்கு மேல, சரிங்களா? இப்ப வந்து உங்களுக்கு வந்து என்ன மாதிரி அடுத்த பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்திலே ஆட்சி பெற்றிருக்கார். உங்கள் ராசியை குரு பார்ப்பது அப்படிங்கிறது மிக யோகமான அமைப்பு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்ப வளர்ச்சி நல்லாவே இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகவே இருக்குங்க மகர ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதால உங்கள் இளைய சகோதர சகோதரிக்கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, மூன்றாம் இடத்தில் ராகு நின்று அவர் சனி சாரம் பெற்று சனி சாரம் சனி வந்து ராகு சாரம் சார பரிவர்த்தனை இருக்காரு. உங்கள் ராசி மூன்றாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் வக்கரம் பெற்று காரகரான செவ்வாய் நீச்சம் அடைந்து நீச்சம் பங்கமாயிருக்காரு. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இந்த இடத்துல பிரச்சனை கொடுக்கும் அமைப்பு இருக்கிறதுனால உங்க இளைய சகோதர சகோதரி கிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதால பெருசா பாதிப்பு அவ்வளவா இருக்காதுங்க. சரிங்களா? அடுத்தது வந்து நீங்க சுய தொழில் செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வளர்ச்சி நல்லா இருக்குங்க தொழில் தொழில. அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே வந்து நின்று குரு பார்வை பெற்றிருப்பது, சனி காரகர் தொழில் காரகர் அவர் ஆட்சி பெற்றிருப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில சொந்த தொழில வளர்ச்சி நல்லாவே இருக்கும். சுய தொழில் முயற்சி நீங்க எடுக்கும் காலமாக இந்த டிசம்பர் மாதமே எடுத்துக்கலாம். இப்ப சொந்த தொழில் செய்யணும், முயற்சி செஞ்சுட்டே இருக்கோம், அமைய மாட்டேங்குது அப்படின்லாம் இருக்கீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா சுய தொழில நீங்க வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு இந்த மாதம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்ப படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளா இருந்தா படிப்பு நல்லாவே இருக்குங்க. வந்து முயற்சி அதிகமா எடுத்து படிக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கு. சரிங்களா? இந்த அளவுக்கு நீங்க படிப்புல முயற்சி எடுக்கிறீங்களோ நல்லா அதனால ஒரு நல்ல மார்க் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? அடுத்தது குழந்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க மக மகர ராசி நேயர்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் இன்னும் கிடைக்கல, புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதம் டிசம்பர் மாதம் வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. ஏன்னா ஐந்தாம் இடத்துல வந்து குரு பகவான் காரகர் இருந்து அந்த ஐந்தாம் அதிபதி வந்து ஸ்தான வலுவோட சுக்கிரன் வந்து இரண்டாம் ராசியிலேயே இருந்து இரண்டாம் அதிபதி ராசி அதிபதியான சனி ஆட்சி பெற்றிருப்பது, குரு பார்வை பெற்றிருப்பது, இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடத்தையும் ஐந்தாம் அதிபதியும் பலம் சேர்க்கிற அமைப்பு அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து கோச்சார நிலை ஒத்துழைக்கிற அமைப்பு. உங்கள் ஜனகால ஜாதகத்துல வந்து ஐந்தாம் இடமும் உங்கள் ராசிக்கும் ஓரளவு நட்பு கிரகங்கள் திசாபுக்தி அது சார்ந்த திசாபுக்திகள் போய் கொண்டிருந்தா கண்டிப்பா கோச்சார நிலை உங்களுக்கு ஒத்துழைக்கிற அமைப்பே இருக்காங்க. மகர ராசி நேயர்களுக்கு புத்திர பாக்கியம் கைகூடும் அமைப்பு இந்த டிசம்பர் மாதம் இருக்கு. சரிங்களா? இப்ப திருமணம் வயது இருக்கிறவங்க அப்படின்னா மகர ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கும் திருமணம் கைகூடும் காலமாவே இருக்குங்க. சரிங்களா? ஏன்னா செவ்வாயும் சுக்கிரனும் சம சப்தமமா பார்வை செஞ்சுக்கிறாங்க. உங்கள் ராசிக்கு குருபலம் இருக்கு அமைப்பு, ராசியை குரு பார்ப்பது அமைப்பு, இரண்டாம் அதிபதியை ராசிநாதனே ஆட்சி பெற்றிருப்பது அமைப்பு, இது எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால திருமணம் கைகூடும் அமைப்பாக இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க மகர ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? அடுத்தது வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வேலையில வந்து பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க இந்த டிசம்பர் மாதம். சரிங்களா? இப்போ வெளியூர் வெளி மாநிலம் இந்த மாதிரி நீங்கள் போகணும்னு முயற்சி செஞ்சாலும் இந்த மாதத்தில் அதுவும் நல்லபடியாக கைகூடும் அமைப்பே இந்த டிசம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? இப்போ இல்லத்த அரசிகளுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மகர ராசி நேயர்களுக்கு அவங்களுக்கும் நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய அமைப்பே அவங்களுக்கு இருக்குது. கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. செவ்வாய் சுக்கிரன் பலம் பெற்று, அதாவது ஒருவருக்கு ஒருவர் பார்வை செய்வது, உங்கள் ராசியை குரு பார்ப்பது, இது எல்லாமே நல்ல அமைப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே நல்லா இருக்கும். உங்க பிள்ளைங்க உங்க பேச்சு கேட்டு நடப்பாங்க. இந்த மாதிரி நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தது உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சூரியனும் புதனும் இருப்பது, புதாத்திய யோகத்திலும் சிவராஜ யோக அமைப்புல இருப்பது அமைப்பு எல்லாமே நல்ல அமைப்பா இருக்கிறதுனால உங்கள் லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு மகர ராசி நேயர்களுக்கு. சரிங்களா? இந்த மாதம் எடுத்துக்கிட்டோம்னா மகர ராசி நேயர்களுக்கு மிக நல்ல காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் இருக்குங்க. லாபத்தை இரட்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பும், திருமணம் வயதில் உள்ளவங்களுக்கு திருமணம் கைகூடும் அமைப்பும், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கும் ஓரளவு முயற்சி எடுத்து படிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கு. அப்பதான் நல்ல மார்க் எடுப்பாங்க. சரிங்களா? வயதானவங்களா இருந்தால் உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஏன்னா ஆறாம் அதிபதி புதனோட, அதாவது புதன் வந்து பன் பதினொன்றாம் இடமான இந்த மகர ராசிக்கு பாதகஸ்தானத்தில் இருப்பதால் கொஞ்சம் உடல் ஆரோக்கியம் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரத்துக்கு கொஞ்சம் இருக்கு. வயதானவங்க பார்த்து நடந்துக்கணும். சரிங்களா? இப்போ மகர ராசி பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் ஓரளவு நல்ல பொன்னான காலமாகவே இந்த டிசம்பர் மாதம் எடுத்துக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.